ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ யோசிக்கிற விஷயமெல்லாம் எனக்கு கண்டிப்பாக தெரியும். நீ நினைக்கிறல்ல, உன் வாழ்க்கையில் நடக்கிற எந்த தவறும் எனக்கு தெரியறதில்ல, எல்லாமே உனக்கு தவறாக நடக்குது, ஆனால் எதையும் நான் கண்டுக்கிறதே இல்லைன்னு தயவு செஞ்சு அப்படிலாம் நினைக்காத. உனக்கு எந்த தவறு நடந்தாலும் சரி, அது எனக்கும் வருத்தம் தான். எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு எல்லா விஷயத்துலேயும் உன் வாழ்க்கையிலேயே நான் ஒதுங்கி இருக்கேங்கிறதும் நீயா நினச்சி போட்டு குழப்பிக்கிற ஒரு விஷயம். ஆனால் இந்த வாராகி அப்படிப்பட்டவ அல்ல. எல்லா பிள்ளைங்களும் ஒன்று தான், புரிஞ்சுதா? நீ என்ன சில சமயம் திட்டுற, சில சமயம் என்னை அதிகமாக காயப்படுத்துகிற அப்படிங்கிறதுக்காக நான் உன்னை விட்டு நகர்ந்து செல்றதே இல்லை. நீ எவ்வளவு மனவேதனையில் இருக்க, எதனால இந்த வார்த்தையை சொல்கிற அப்படிங்கிறதெல்லாம், நீ திட்டுற என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரியும். நீ எப்பயுமே என்ன தவறாக நினைக்காத. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த மாதிரியான வலி வேதனை எல்லாத்தையும் அனுபவிக்கிறீங்கிறது ஒவ்வொன்றும் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எதுவுமே உங்கள் வாழ்க்கையிலனா தப்பாக செய்கிறதில்ல, எல்லாமே அற்புதமாக தான் செய்கிறேன். அதை நீங்கள் எப்பையும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு நடக்குது அப்படிங்கிறதுக்காக தெய்வங்கிறது இல்லாமல் போயிடுறதில்ல. உங்கள் வாழ்க்கையில் சில கர்ம வினையை நீங்களே தடுக்கணும், நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும். அதை பற்றி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் எல்லாமே எல்லா தெய்வமும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நிற்கிறதே தவிர உங்களை விட்டு ஒரே திரியாக எந்த தெய்வமும் தள்ளி நிற்கிறதில்ல. முதல்ல எங்களுடைய இடத்துலேருந்து கொஞ்சம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நாங்கள் சமாளிக்கிறோம், எப்படியெல்லாம் உங்களை காப்பாற்றுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். புரிஞ்சுதா? உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் துரோகம் செஞ்சுருக்காங்க. அந்த துரோகம் செஞ்சவங்களுக்கு எல்லாமே என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது உனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா நீ யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை. ஆனால் மற்றவங்க உனக்கு துரோகம் செய்யும்போது உனக்கு தோன்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் துரோகம் செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கிது அப்படிங்கிறது தான். நல்லா புரிஞ்சுக்கோ, ஒன்றே ஒன்று, துரோகம் செய்கிறவங்களுக்கு இங்கே தண்டனை கிடைக்கும். எப்படின்னா, ஒரு கதை உனக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு வேடன் ஒரு மிகப்பெரிய ஒரு வலையை விரித்து வச்சுருந்தான். அது மேலே நல்ல சாப்பாடெல்லாம் போட்டு வச்சுருக்கும்போது ஒரு பறவை வந்து உட்காந்துச்சு. அந்த வலையில் வந்து மாட்டிக்கிச்சு. அந்த வேடன் வந்து ஏதாவது மாட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகும்போது அங்கே கிளி மாட்டிருக்கிறத பார்த்துட்டு ஒரே சந்தோஷம். அந்த கிளிக்கு முன்னாடி வந்து அந்த கிளியை பிடிக்கலான்னு வரும்போது அந்த கிளி சொன்னிச்சு, நீ வந்து என்னை விட்டுடு, நான் உனக்கு நிறைய பறவைகளை வந்து பிடிச்சி தரேன் அப்படின்னு. அப்போது அந்த கிளி என்ன செஞ்சிச்சு? எல்லாரையும் மாட்ட வைக்கிறதுக்காக இது எல் அவனுக்கு எல்லாருக்கும் துரோகம் செஞ்சிச்சு. ஆனால் அந்த வேடன் என்ன தெரியுமா சொன்னா, உன்னை எப்படி நான் நம்புறது? இத்தனை நாள் பழகிட்டு இருக்க உங்களுடைய இனத்தில் இருக்கிறவங்களையே நீ என்கிட்ட மாட்டி விடணும்னு நினைக்கிற. அப்படி இருக்கும்போது நானும் உன்னை பிடிக்க வந்திருக்கேன், நீ எனக்கு துரோகம் செஞ்சிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை அப்பயே வந்து என்ன பண்ணிட்டான், தண்டனை கொடுத்துட்டான். அந்த கிளி வந்து என்னாச்சு, போயிடுச்சு. எப்படி அவன் வெட்டிட்டான், புரிஞ்சுதா? அந்த அதை சாப்பிட்டுட்டான் அந்த வேடன். அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கான். இப்போது என்ன நீ இதில் வந்து நீ என்ன நினைக்கிற, இந்த கதையில் நீ என்ன நினைக்கிறேன்னா, உனக்கு ஒருத்தன் துரோகம் செஞ்சுருக்கான் அப்படின்னா அவனுக்கு நிச்சயமாக தண்டனை அப்படிங்கிறது உண்டு. நம்பிக்கை துரோகம் செஞ்சவனுக்கு என்னைக்கு இருந்தாலும் தண்டனைங்கிறது உண்டு. வெளியில் பார்க்குறவங்களுக்கு இவனுக்கெல்லாம் தண்டனையே கிடைக்கல அப்படின்னு தோணும். ஆனால் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பு செய்கிறான் ஒருத்தவன், துரோகம் செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு தண்டனைங்கிறது உண்டு. அவனுக்கு தண்டனை கிடைக்கலையே தண்டனை கிடைக்கலையே அப்படின்னு போட்டு குழப்புறதெல்லாம் விட அவனுக்கு தண்டனை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படு. புரிஞ்சுதா? பொறுமையாக இரு, நடக்கிறத மட்டும் வேடிக்கைப்பார், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு இது நடந்துட்டே அது நடந்துட்டேன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத. வாழ்க்கையில் உனக்கு இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி என்னுடைய உதவி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். உதவி செய்யாமல் நான் இருக்க மாட்டேன். உனக்கு இந்த வாராகியிடமிருந்து உதவிக்கு மேலே உதவி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீ இன்பத்துக்கு மேலே இன்பத்தை சம்பாதிச்சுக்கிட்டே இருப்ப. இனி வரும் நாள், இதுக்கு முன்னாடி உள்ள நாளை நான் பற்றி பேசலை, இனி வரும் நாள் அப்படி இருக்கும். புரிஞ்சுதா? அதனால மனசை விட்டுடாம சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடும் நீ இருப்ப. இந்த வாராகி தருவா, வாக்கு கொடுத்துட்டா அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. எல்லாம் சுபமாக நடந்து ஓ வாழ்க்கையில் பல்லாண்டு காலம் நீ செழிப்போடு இருந்து பல பேத்துக்கு உதவி செஞ்சு நீ நிம்மதியாக வாழணும்னு உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். தங்க பிள்ளையே, ஓ வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மருந்தா இனி வரும் வாழ்க்கை உனக்கு அமையும். இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை வேற, இனி வரும் வாழ்க்கை கண்டிப்பாக உனக்கு மிகப்பெரிய ஒரு மருந்தாக தான் இருக்கும். மருந்து போட நான் இருக்கும்போது கஷ்டத்தை நினச்சி கவலை எதுக்கு? கவலைங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும், அதுதான் நிரந்தரம் கிடையாது. சந்தோஷம் மட்டும்தான் நிரந்தரம். துரோகம் செஞ்சவனுக்கு துரோகம் செஞ்சிட்டான்ல, அந்த துரோகத்தால் தான் மிகப்பெரிய அடி.
எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. துரோகம் செஞ்சவனுக்கு துரோகத்தினால தான் அடிகளையே. முதல்ல நான் இருக்கேன் உனக்காக. பல வழியில் உன் வாழ்க்கையை அற்புதமாக உனக்கு காட்டவும் அற்புதமாக வழி நடத்தவும் நான் இருக்கும்போது கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. பொறுமையாக இரு, நிதானமாக இரு. ஆயுசு முழுக்க உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வாராகி ஒரு விஷயத்த சொல்லிட்டா அப்படின்னா அதை எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் நம்பலாம். நீங்கள் நம்புனா எல்லாமே சுபந்தான். அதுவே பயந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நிம்மதியை தான் இழப்பீங்க. அதுக்கப்புறம் எங்கே நிம்மதியாக சாப்பிட்றது, நிம்மதியாக தூங்குறது எல்லாம். எப்பொழுதும் தெய்வத்தை நம்புங்க. நீங்கள் தெய்வத்தை நம்ப நம்ப உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால தான் உனக்கு ஒவ்வொரு முறையுமே நான் சொல்வேன், உன் வாழ்க்கையில் தோல்வி வரு வருவது போல் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தோல்வி வந்துடாது. அது எல்லாமே உனக்கு ஒரு வேஷம் மட்டும்தான். நீ நம்பிக்கையாக இருக்கிற ஒவ்வொரு காலமும், நீ என் மேலே நம்பிக்கையாக இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மிகப்பெரிய அளவுக்கு நல்லதே செய்யும். காலம் நிச்சயமாக நல்ல வழி காட்டும். தொடர்ந்து நீ ஆசைப்படுறதும் கிடைக்கும். உனக்கு என்னென்னலாம் தேவையோ அதுவும் கிடைக்கும். சந்தோஷமாக இரு. எப்பயும் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.